நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கு பார்க்கவிருக்கிற வேத பகுதி 2 தெசலோனிக்கேயர் 3வது அதிகாரம் வசனம் 5. 2 Thessalonians chapter 3 verse 5. கர்த்தர் உங்கள் இருதயங்களை தேவனை பற்றும் அன்புக்கும் கிறிஸ்துவின் பொறுமைக்கும் நேராய் நடத்துவாராக. தெசலோனிக்கேய சபைக்கு எழுதப்பட்ட இந்த நிருபத்துல பவுலடியார் வாழ்த்தி ஆசிர்வதிக்கிற வசனமாக இது காணப்படுது. இந்த வசனத்துல தெசலோனிக்கேய சபை விசுவாசிகளுடைய இருதயங்கள் தேவனை பற்றும் அன்புக்கும் கிறிஸ்துவின் பொறுமைக்கும் நேராய் கர்த்தரால நடத்தப்படணுங்கிறத பவுலடியார் சொல்றாரு. எப்படியாக ஒருவருடைய இருதயம் தேவனை பற்றும் அன்புக்கும் கிறிஸ்துவின் பொறுமைக்கும் நேராக நடத்தப்படும்? அதற்கு பதில் இந்த அதிகாரத்துடைய முதல் வசனத்திலே காணப்படுது. கடைசியாக சகோதரரே, உங்களிடத்தில் கர்த்தருடைய வசனம் பரம்பி மகிமைப்படுகிறது போல. கர்த்தருடைய வசனம் எங்கே பரம்பி மகிமைப்பட ஆரம்பிக்குதோ அவ்விடத்துல விசுவாசிகளுடைய இருதயங்கள் தேவனை பற்றும் அன்புக்கும் கிறிஸ்துவின் பொறுமைக்கும் நேராக நடத்தப்படும். எப்படி வசனம் பரம்பி மகிமைப்படும்? கர்த்தருடைய வசனம் பிரசங்கிக்கப்பட்ட போது அதை கை கொண்டு நடக்கும் போதே. இதே அதிகாரத்துல 4வது வசனத்துல பவுலடியார் என்ன சொல்றாரு? நாங்கள் கட்டளையிடுகிறவைகளை நீங்கள் செய்து வருகிறீர்கள் என்றும் இனிமேலும் செய்வீர்கள் என்றும் உங்களை குறித்து கர்த்தருக்குள் நம்பிக்கையாயிருக்கிறோம். இந்த வார்த்தைகளை சொல்லிட்டு தான் நாம பார்த்த 5வது வசனத்தை பவுலடியார் சொல்றாரு. அப்படியாக கிறிஸ்து அப்போஸ்தலர்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் நமக்கு கற்பிக்கும் போது நாம் அதை கை கொண்டு நடந்தோமேயானால் அதன் மூலமாகவே நம்முடைய இருதயங்கள் தேவனை பற்றும் அன்புக்கும் கிறிஸ்துவின் பொறுமைக்கும் நேராக நடத்தப்படுவதாக இருக்கும். அது மாத்திரம் இல்ல, கர்த்தருடைய வசனத்திற்கு நேராக நம்மை நடத்துவதற்கு பரிசுத்த ஆவியானவரும் தந்தருளப்பட்டிருக்கிறாரு. அவர் நம்மை சகல சத்தியத்திற்குள்ளாகவும் நடத்தி நம்ம இருதயத்துல தேவ அன்பை காத்து கொள்ள உதவி செய்றாரு. ரோமர் 5வது அதிகாரம் 5வது வசனம் சொல்லுது, மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது. சொல்லப்பட்டபடி பரிசுத்த ஆவியானவர் மூலமாக சகல சத்தியத்திற்குள்ளும் நேர்த்தியாக நடத்தப்படும் போது தேவ அன்பானது நம்முடைய இருதயங்கள்ல ஊற்றப்பட்டதாக இருக்கும். அப்படி நமக்கு கொடுக்கப்பட்ட கட்டளைகளையும் கற்பனைகளையும் கைக்கொள்வதே நாம தேவனிடத்துல செலுத்துகிற அன்பாகவும் இருக்குன்னு சொல்லிட்டு 1 யோவான் 5வது அதிகாரம் 3வது வசனமும் நமக்கு காண்பிக்குது. அடுத்தபடியா கிறிஸ்துவின் பொறுமைக்கும் நேராய் நடத்துவாராகன்னு சொல்லப்பட்டிருக்கு. கிறிஸ்துவின் பொறுமைக்கு நேராகவும் அவருடைய வார்த்தையே நம்மை நடத்துதுன்னு சொல்லி இன்னொரு வசனமும் காண்பிக்குது. வெளிப்படுத்தின விசேஷம் 3வது அதிகாரம் 10வது வசனத்தை எடுத்துட்டோம்னா, என் பொறுமையை குறித்து சொல்லிய வசனத்தை நீ காத்து கொண்டபடியினால். அப்போ கிறிஸ்துவனுடைய பொறுமையை குறித்து நமக்கு எது காண்பிக்குது? தேவனுடைய வசனமே. அந்தபடி கிறிஸ்துவின் பொறுமைக்கு நேராக இந்த வசனமே நம்மை நடத்தி செல்வதாக இருக்கு.
இப்படியாக கர்த்தருடைய வசனத்தை கை கொள்ளும் போது நம்முடைய இருதயங்கள் தேவனை பற்றும் அன்புக்கும் கிறிஸ்துவின் பொறுமைக்கும் நேராக நடத்தப்படும். அதனாலேயே கர்த்தருடைய வசனத்துக்கும் வார்த்தைக்கும் நாம முக்கியத்துவம் கொடுக்கணும், மையப்படுத்தணுங்கிறத அடிக்கடி நம்முடைய சபைகள் மூலமாக சொல்லப்படுது. இந்த வார்த்தைகளை நுனிப்புல் மேய்கிற விதமாக நாம ஒரு நாளும் வாசிக்க கூடாது. இருதயத்தை ஒருமுகப்படுத்தி கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுத்து பரிசுத்த ஆவியானவர் துணை கொண்டு வாசிக்கும் போதே தெய்வ அன்பானது நம்முடைய இருதயத்துல ஊற்றப்படும். கிறிஸ்துவின் பொறுமைக்கு நேராக நாம நடத்தப்படுபவர்களாக இருப்போம். இது எல்லாமே நமக்குள்ளார உள்ளார்ந்த மாற்றமாக நடக்க ஆரம்பிக்கும். இப்படியான அனுபவத்திற்கு நம்ம ஒவ்வொருத்தருமே கடந்து வரணுங்கிறதே தேவனுடைய விருப்பமா இருக்கு. அதனாலதான் தாவீது தேவனுடைய வார்த்தைகளை பற்றி அதிகப்படியா நமக்கு சங்கீதங்கள்ல சொல்லியிருக்காரு. சங்கீதம் 138வது அதிகாரம் 2வது வசனம் என்ன சொல்லுது? உமது சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் உமது வார்த்தையை நீர் மகிமைப்படுத்தியிருக்கிறீர். அப்படியாக தேவனுடைய வார்த்தையே அதிகமாக மகிமைப்படுத்தப்பட்டிருக்கிறது. அது இப்பொழுது நம் மூலமாக மகிமைப்பட வேணுங்கிறது தேவனுடைய சித்தமா இருக்கு. அதன்படி நாம நடந்து கொள்ளணும். எப்படி தாவீது சங்கீதம் 119வது அதிகாரம் 5வது வசனத்துல உமது பிரமாணங்களை கை கொள்ளும்படி என் நடைகள் ஸ்திரப்பட்டால் நலமா இருக்கும்னு சொன்னாரோ, நம்முடைய நடைகள் ஸ்திரப்படுவதற்கு அவருடைய பிரமாணங்களாகிய வார்த்தைகளை நாம் கற்றுக்கொள்பவர்களாக, அதை தியானிப்பவர்களாக, அனுதினமும் அந்த வார்த்தையை பின்பற்றி நடக்கிறவர்களாக நாம மாறும்போது நம்முடைய இருதயங்கள் தேவனை பற்றும் அன்புக்கும் கிறிஸ்துவின் பொறுமைக்கும் நேராக நடத்தப்படுங்கிறத இந்த பகுதியின் மூலமாக தேவன் நமக்கு காண்பிக்கிறாரு. அதற்காக அவருக்கு நன்றி செலுத்துவோமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளை நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, எங்களுடைய இருதயங்கள்ல தேவ அன்பு ஊற்றப்படுவதற்கும் கிறிஸ்துவின் பொறுமையை காத்துக்கொள்வதற்கும் நாங்க வார்த்தைகளுக்கு நேராக வழிநடத்தப்படணும் தகப்பனே. அப்பா, உம்முடைய சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் உமது வார்த்தையை நீங்க மகிமைப்படுத்திருக்கீங்க. அந்த வார்த்தை எங்களுக்குள்ளார பரம்பி மகிமைப்படுகிறதாக இருக்கணும் தகப்பனே. உம்முடைய வசனத்தை கை கொண்டு நடக்கிற பிள்ளைகளாய், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவர்களாய் எங்களை மாற்றியருளுங்க ராஜா. அதன் மூலமாகவே எங்கள் நடைகள் ஸ்திரப்படும் என்பதை காண்பித்திருக்கீங்க தகப்பனே. அப்படியான வார்த்தைகளை நாங்கள் அறிந்து கொள்ள பரிசுத்த ஆவியானுடைய துணையும் எங்களுக்கு கொடுத்திருக்கீங்க. அவருக்கு எங்களை ஒப்பு கொடுத்து உம்முடைய வார்த்தைகள்ல வளர்ந்து தேவனை பற்றும் அன்புக்கும் கிறிஸ்துவின் பொறுமைக்கும் நேராக நாங்கள் நடத்தப்படணுங்கிறதுக்காக உம்மை நோக்கி பார்க்கிறோம் ராஜா. அப்படியே நீங்க எங்களை நடத்தப் போகிற தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.